கொழும்பு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலகத்தில் கட்டுப்பணம் இன்று வைப்பிலிடப்பட்டது. கண்டி, கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி, அம்பாறை மாவட்டங்களில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாடுகள் நேற்று முன்தினம் ஆரம்பமான நிலையில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி நிறைவடையவுள்ளது. எனினும் எட்டு, ஒன்பது, பதிமூன்று, பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினேழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்படும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் பன்னிரண்டாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதிக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் நீடிக்கப்படாது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப படிவங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும்.